ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை சரித்திரத்தை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். மதுபன். பிரம்மா பாபாவுக்கு தான் நேரடியாக கவனித்து நிறைவேற்ற வேண்டிய காரியங்கள் அநேகமிருந்தும் தனக்கு வருகின்ற கடிதம் ஒவ்வொன்றுக்கும் மிகவும் அன்போடு தானே பதில் கடிதம் எழுதும் வழக்கத்தை கொண்டிருந்தார். இக்கடிதங்கள் ஒவ்வொன்றும் விலை மதிக்க முடியாத பொக்கிசமாகவும் திரும்ப திரும்ப படிக்க வேண்டுமென்ற ஆவலை தூண்டுவதாகவும் அமைந்திருந்தது எனலாம். காரணம், பிரம்மா பாபா எழுதும் ஒவ்வொரு வரியும் ஆத்மாவிற்கு தூய்மையையும் ஞானத்தையும் தெய்வீக சக்தியை அளிப்பதாகவும் அமைந்திருந்ததுதான். குழந்தைகள் இந்தியாவிற்கு திரும்பிய பின்னரும் பிரம்மா பாபா கராச்சியில் தம்முடன் தொடர்பு கொண்டிருந்த ஆத்மாக்களை திருப்திப்படுத்துவதற்காக சிறிது நாட்கள் அங்கு தங்கியிருந்தார். பிரம்மா குமாரி மனோகர் இந்திரா அவர்களும் இந்தியாவிற்கு திரும்பியவர்களுள் ஒருவராவார். அவர் அப்பொழுது தனக்கேற்ற ஒரு அனுபவத்தை நினைவு கூறுகின்றார். இந்தியாவில் யக்ஞத்திற்கான இடம் அபுமலையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தது என்பதை ஏற்கனவே அறிந்தோம். மனோகர் இந்திரா தாதி அவர்கள் யக்ஞத்தை சார்ந்த சகோதரிகள் அனைவரும் தங்கப்போகும் கட்டிடத்தை பார்க்க சென்றார். உள்ளே நுழைந்ததும் மேலும் முன்னேற முடியாமல் அங்கேயே திகத்து நின்றுவிட்டார். காரணம், அங்கே பரண் மீது ஒரு நாகம் சீறிக்கொண்டிருந்தது. உடனே பின்னடைந்து திருப்தியற்றவராக ஒரு தவறான இடத்தை தேர்ந்தெடுத்து விட்டோமோ என்று எண்ணினார். இதை பற்றி பாபா இந்தியாவிற்கு வந்ததும் முதலிலேயே தெரிவித்து விட வேண்டுமென்று மனதில் உறுதி செய்து கொண்டார். சில நாட்களுக்கு பிறகு பாபா இந்தியாவிற்கு திரும்பினார். இதை அறிந்ததும் மனோகர் இந்திரா அவர்கள் ஓகா துறைமுகம் சென்று பாபாவிடம் இது பற்றி பயந்தவாறே மெல்லிய குரலில் கூறினார். உடனே பாபா, குழந்தாய், ஏன் பயப்படுகிறாய்? பாம்பு இருந்தால் என்ன? அது நமக்கு ஒரு தீங்கும் செய்யாது. நம் முயற்சிகள் எல்லாம் நமக்குள்ளே இருக்கும் காமம், சினம் என்னும் சர்ப்பத்தை வெல்லுவதுதான் என்று கூறிவிட்டார். இப்ப சற்றும் இப்பதிலை சற்றும் எதிர்பாராத மனோகர் இந்திரா அவர்கள் இந்த இடத்தை பாபா தேர்ந்தெடுத்திருக்கின்றார் என்பதை உணர்ந்து பயம் தெளிந்துவிட்டார். பாபா மவுண்ட் அபுவை ஏன் தேர்ந்தெடுத்தார்? இது பற்றி பின்னர் ஒரு நாள் பாபா குழந்தைகளிடம் விளக்கமாக கூறினார். 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆதிதேவன் பிரம்மா ஆதிதேவியான சரஸ்வதியுடன் இங்குதான் தவம் செய்தார் என்றும் இதற்கான ஞாபகார்த்தங்கள் இம்மலையில் இருப்பதை இப்போதும் காணலாம் என்றும் கூறினார். மிக அழகிய கோயில்களான தில்வாடா அம்பா மாதா, அதர் தேவி, குமாரி கன்யா, அக்சல்லர் முதலியவைகளும் இதற்கான சான்றுகளாகும். யோகிகளின் கூட்டமொன்று கடுந்தவம் புரிந்து கடவுளுடன் தொடர்பு கொண்டிருந்ததன் காரணமாக மரணத்தையே வென்றவராயினர் என்றும், இதனால் இவர்கள் அடுத்து சூரிய வம்ச அரச பரம்பரையில் மறுபிறவி எடுத்தனர் என்றும் பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் கடந்த கல்பத்தின் ஞாபகார்த்தங்கள் இங்கு இருக்க, மறுபக்கம் அதே சம்பவங்கள் அங்கேயே கண்கூடாக மீண்டும் நடந்து கொண்டிருக்கின்றன. இதே மலையில் மீண்டும் இவர்களே வைணவ குலத்தை சார்ந்த சூரிய வம்ச அரசர்களாக போகின்றார்கள். யக்கியத்தை சார்ந்தவர்கள் மிக விரைவிலேயே தேவையான அனைத்தையும் செய்து முடித்து பிரிஜ்கோட்டியில் முறையான தினசரி சாதனாவுடனும் வரையறுக்கப்பட்ட சீரான நடைமுறைகளுடனும் வாழ்க்கையை தொடங்கிவிட்டனர். பிரிஜ்கோட்டி பின்னர் மதுபன் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மதுபன் என்றால் தேன் நிறைந்த வனம். வழக்கம் போல ஞான முரளி ஒலிக்க ஆரம்பித்தது. குழந்தைகளும் நாளுக்கு நாள் சக்திசாலியாக ஆகிக்கொண்டே இருந்தார்கள். சமயம் கிடைத்த போதெல்லாம் பாபா குழந்தைகளை கால்நடையாக மலை மீது அழைத்து சென்றார். தும்பை பூவென வெண்ணிற ஆடை அணிந்து வரிசையாக மலை மீது அணிவகுத்து சென்ற காட்சி அவ்வூர் பொதுமக்கள் கண்ணிமைக்காது பார்த்து கொண்டிருந்தனர். தெய்வீக சிலைகளே உயிர் பெற்று எழுந்ததோ என வியந்தனர். இத்தகைய காட்சியை தாங்கள் வாழ்நாளில் இதுவரை காண்பதே இல்லை என்று கூறினார்கள். அப்பொழுது பாபாவுக்கு வயது 70. எனினும் மற்றவர்களை காட்டிலும் வேகமாக மலை மீது தயக்கமின்றி முன்னே சென்று கொண்டிருந்தார். மலை முகட்டில்தான் சொர்க்க சாம்ராஜ்யம் இருப்பதைப் போல அதை நோக்கியே பாபா சென்று கொண்டிருந்தார். உச்சிக்கு சென்றதும் அனைவரும் அங்கே அமர்ந்து தியானம் செய்தனர். பின் ஞான ரத்தினங்களை பாபா வழங்குவார். பாபாவின் கண்களை பார்த்தவர்கள் ஆழ் தியானம் டிரான்ஸில் சென்றுவிட்டனர். ஒரு சிலர் தியானத்தில் தாங்கள் ஸ்ரீ கிருஷ்ணருடன் இருப்பதாக அனுபவம் செய்தனர். ஆதலால் கண்களை மூடியவாறே மெய்மறந்து ஆடவும் செய்தனர். இவ்வாறே ஆடிக்கொண்டே மலைமுகட்டின் ஓரத்திற்கே சென்றதும் உண்டு. இதை பார்த்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஆயினும் இறைவனுடைய பாதுகாப்பில் இருப்பவர்கள் கீழே விழுந்து விடுவார்களா என்ன? அப்படி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கவே இல்லை. இவ்வாறான ஆனந்தமயமான வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருந்தது. பாபா அடிக்கடி இருவர் அல்லது மூவராக வெவ்வேறு மலைகளுக்கு சென்று தனியாக அமர்ந்து ஞானத்தை ஆழ்ந்து சிந்திக்குமாறு கூறினார். எப்படி பசு புல்லை தின்றதும் ஆற அமர அசை போடுகிறதோ அதுபோல நீங்களும் அன்றாடம் கேட்ட முரளியை விசாகர் மந்தன் செய்ய வேண்டும் என்று பாபா கூறுவது உண்டு.
இவ்வாறு வெண்ணுடை தரித்து பிரம்மா குமாரிகளும் பிரம்மா குமாரர்களும் மலை உச்சியில் அமர்ந்திருக்கும் காட்சியை கீழே இருந்து பார்த்தால் மலை உச்சியை வெண்மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருப்பதைப் போல தோன்றும். மேலும் இவர்கள் மலை மீது இங்குமங்கும் சென்ற காட்சி வெண்புறா கூட்டம் வானத்தில் பறந்து செல்வதைப் போல இருப்பதாகவும் பொதுமக்கள் கூறியதுண்டு. பொதுவாக ஆன்மீக வாழ்க்கை என்றால் சந்நியாசம் மேற்கொள்வது என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் பாபாவின் குழந்தைகளுடைய சந்நியாசம் என்பது வேண்டாதவற்றை தூக்கி எறிந்துவிட்டு அதற்கு பதிலாக உண்மையை கடைபிடித்து வாழ்வதாகும். இதில் அவர்களுக்கு எந்த ஒரு ஏமாற்றமும் இருக்கவில்லை. மாறாக நிரந்தரமாக ஓய்வில் இருப்பதாகவே அனுபவம் செய்தனர். அடிக்கடி காலை வகுப்பு முடிந்ததும் இன்று பாபா உல்லாசமாய் அழைத்து செல்கின்றார் என்று அறிவிப்பு இருக்கும். அன்பும் இனிமையும் உள்ள குழந்தைகளே, இன்று மலைக்கு சென்று அங்கே சிவபாபாவை நினைவு செய்ய போகிறோம் என்று பாபா கூறுவார். அப்பொழுது நல்ல நல்ல கதைகளையும் கேட்கப் போகிறோம். பின்னர் சிவபாபாவை தன் கைகளால் குழந்தைகளுக்கு பிரசாதம் வழங்குவார். நாம் அனைவரும் ஒரே குடும்பம். இது ஒரு குடும்ப சற்சங்கம் மற்றும் இது ஆன்மீக தந்தை தன் ஆன்மீக குழந்தைகளுக்காக அமைத்திருக்கும் பல்கலைக்கழகமாகும். நீங்கள் அனைவரும் இறைவனுக்கு பிரியமான குழந்தைகள். நீங்கள் பல பிறவிகளாக பிரிந்து போய்விட்டீர்கள். மீண்டும் கல்ப முடிவான இச்சமயத்தில் சந்திக்கிறீர்கள். ஆகவேதான் அன்பு கடலான தந்தை தன் கைகளாலேயே உணவூட்டுவதன் மூலம் உங்களுக்கு பரமானந்தத்தை அளிக்கின்றார். அவருக்கு தனக்கென சரீரம் இல்லை. அவருக்கு நம்மை போன்ற ஸ்தூல உருவமும் இல்லை. ஆதலால் தான் பிரம்மாவின் உடலை கடனாக எடுத்துக்கொண்டார். அவர் இவரது கைகளாலேயே உண்மையான அன்போடு யக்ஞத்தின் பிரசாதத்தை உங்களுக்கு வழங்குகிறார். தேவதை கூட இந்த யக்ஞ பிரசாதத்துக்காக ஏங்குகிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு இறைவன் தன் கைகளாலேயே உணவூட்டவும் அவரிடமிருந்தே ஞான கல்வி கற்கவும் பாக்கியம் செய்திருக்கின்றீர்கள். மூவுலகை படைத்த சிவபாபா இங்கிருந்து வெகு தொலைவில் உள்ள பரந்தாமத்திலிருந்து வந்து உங்களுக்கு கற்பிக்கக்கூடிய பாக்கியம் ஒட்டுமொத்தமாகவும் ஒரேடியாகவும் கிடைத்துவிட்ட பேரதிர்ஷ்டமாகும். யாரை அடைய வேண்டுமென்று காடு மேடெல்லாம் சுற்றி திரிகின்றார்களோ, மலை குகைகளில் சமாதியில் இருக்கின்றார்களோ, அவர் கிறிஸ்துவுக்கு தந்தையாகவும் மோசஸுக்கு காட்சி கொடுத்தவரும் யாரோ அவர். யாரை பக்தர்கள் காசி ராமேஸ்வரத்திலும் இன்னும் பல தீர்த்த ஸ்தலங்களிலும் தேடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர் உங்களுக்கு இத்தனை எளிதாக கிடைத்துவிட்டார். இறைவனுடைய கடைக்கண் காட்சியை தன் தலையையே பலிபீடத்தில் வைக்க தயாராக இருக்கின்றார்கள். முடிசூடிய மன்னரும் முடியை துறக்க தயாராக இருக்கின்றனர். எதற்காக? இறைவனுடைய காட்சியை பெறுவதற்காக. கடைக்கண் பார்வை தன் மீது விலகாதா என்று அவர்கள் இதற்காக முடிசூடிய மன்னரும் கூட எதுக்காக தயாராக இருக்காங்க? முடியை துறக்க கூட தயாராக இருக்கின்றனர். அப்படிப்பட்ட தந்தை உங்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடன் அன்போடு உரையாடுகின்றார், நண்பனைப் போல உறவாடுகின்றார். நீங்கள் எதிர்பார்க்காமலே தினமும் ஆசீர்வதிக்கின்றார். இப்பேற்பட்ட பாக்கியம் பெற எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்கின்றீர்கள். ஆனால் இந்த சாதாரண உடலில் வந்திருக்கின்ற இறைவனை உலகினரால் புரிந்து கொள்ள இயலவில்லை. இவர்களுடைய கண்களை மாயை என்னும் திரை மறைத்து கொண்டிருப்பதால் சூட்சமமாக இருக்கும் இறைவனை இவர்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. ஸ்தூலத்தை தவிர வேறெதையும் நம்ப முடியாத நிலையில் இருக்கும் துர்பாக்கியசாலிகள் இவர்கள். அச்சா, ஓம் சாந்தி. மீண்டும் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை சரித்திரம் நாளை தொடரும்.